இன்னும் கொஞ்சம் போட்டோம். ஓகே. என்ன வருது? 0.36ஆ?
36.
ரொம்ப மோசம், பார்த்தது இல்லையே.
இதுக்கு நேராக போர் போட்டுறேன்.
கரெக்டாக மோசமான இடத்துல போகிற போட்டிருக்கீங்க. எத்தனை அடி போட்டீங்க இது?
இது 500 அடி போடும்.
500 அடி. அவுட்ரு 20 அடி தானே?
6 இன்ச் அவுட்ரு பைப்.
இல்லை, அவுட்ரு இப்போ கேசிங் 20 அடி தான்.
ஆமாம், 20 அடி.
இங்கே பாருங்கள், ஃபுல்லாக கருங்கல் பாறை வந்திருக்கு.
ம்
இந்த மாதிரி மண் ரொம்ப ஃபைன் அப்படி தூசியாக வந்துட்டுனாலே ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம்.
ம் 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 புகை தான் வந்துச்சு.
ஃப்ராக்சர்ஸ் அதான் போக. ரீடிங் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்ததுலேயே இதான் மோசமான ரீடிங்.